மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடைய வெற்றி திரைப்படங்களில் பல திரைப்படங்களை இயக்கிக் கொண்டிருந்தவர் இயக்குனர் ராமண்ணா. அந்த வகையில் எம்ஜிஆருடைய திரைப்படம் ஒன்றை இயக்குனர் ராமண்ணா இயக்கிக் கொண்டிருந்தார். அப்போது அந்த படப்பிடிப்பு தளத்திற்கு கவிஞர் வாலி சென்றிருந்தார். இந்த நிலையில் அந்த திரைப்படத்தின் கதைப்படி அன்று இயக்குனர் டி ஆர் ராமண்ணா படமாக்கி கொண்டிருந்தது எம்ஜிஆருடைய தாயார் சம்பந்தப்பட்ட காட்சி. அந்த காட்சி படமாக்கி முடிந்ததும் கவிஞர் வாலி டி ஆர் ராமண்ணா பக்கத்தில் உட்கார்ந்தார். எம்ஜிஆருடைய அம்மா வேடத்தில் இந்த நடிகைதான் நடிக்கிறாருன்னு எம்ஜிஆருக்கு தெரியுமா என்று டி ஆர் ராமண்ணாவிடம் கவிஞர் வாலி கேட்டார். ஏன், எதற்காக கேட்கிறீங்கன்னு டி ஆர் ராமண்ணா சற்று பதட்டத்துடன் கேட்டார். அப்போது கவிஞர் வாலி, ரொம்ப நாளைக்கு முன்னாடி சாயான்னு ஒரு திரைப்படத்துல எம்ஜிஆர் குதிரை ஏறுற மாதிரி ஒரு காட்சி. அப்போ குதிரை ஏறும்போது சற்று தடுமாறி எம்ஜிஆர் கீழே விழுந்து விட்டார். அப்போ அந்த படத்துல கதாநாயகியாக நடிச்சுக்கிட்டு இருந்த இவங்க எம்ஜிஆரை பார்த்து ஏளனமா கலுக்குன்னு சிரிச்சிட்டாங்க. உடனே எம்ஜிஆருக்கு சங்கடமா போச்சுன்னு சொன்னார் கவிஞர் வாலி. அப்படி கவிஞர் வாலி சொன்ன உடனேயே இயக்குனர் டி ஆர் ராமண்ணா மிகப்பெரிய கலக்கம் அடைந்து எம்ஜிஆரின் அம்மாவாக நடிக்கும் அந்த நடிகையை மாற்றி வேறொரு நடிகையை வைத்து அந்த காட்சியை எடுத்து முடித்தார் இயக்குனர் டி ஆர் ராமண்ணா. அடுத்து ஒரு பத்து நாட்கள் கழித்து எம்ஜிஆரிடம் இந்த சம்பவத்தை சொன்னார் கவிஞர் வாலி. அதற்கு எம்ஜிஆர், என்ன கவிஞரே இப்படி பண்ணிட்டீங்க? அந்த அம்மா அன்னைக்கு மிகப்பெரிய உயரத்துல இருந்தவங்க, அந்த படத்தோட கதாநாயகியும் கூட. நான் சற்று தடுமாறி கீழே விழுந்ததும் அதை பார்த்து சிரிச்சிட்டாங்க. அது ஒரு தவறா? அதுக்காக அவரை பழி வாங்குவதா? அது எப்படி சரியாக இருக்கும்னு கேட்டு இயக்குனர் டி ஆர் ராமண்ணாவை அழைத்து பேசினார் எம்ஜிஆர். என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, அந்த நடிகையை மீண்டும் கூப்பிட்டு அவங்களையே வைத்து அந்த காட்சியை படமாக்குங்கள் என்றார் எம்ஜிஆர். மீண்டும் அந்த அம்மாவை அந்த காட்சியில் நடிக்க வைத்து இயக்குனர் டி ஆர் ராமண்ணா கொடுத்த சம்பளம் பத்தாயிரம் ரூபாய். இந்த சம்பவத்தை பற்றி ஒரு கட்டுரையில் கவிஞர் வாலி எழுதியிருக்கிறார். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் என்ற வள்ளுவனின் குறளுக்கு ஏற்ப வாழ்ந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்று கவிஞர் வாலி குறிப்பிட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.